பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியது தொடர்பாக 2 மாதங்களுக்கு முன்பாக யூடியூபர் சவுக்கு சங்கர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவரை கைது செய்யும் பொழுது அவர் தங்கிய அறையில் கஞ்சா இருந்ததாக போலீசார் அவற்றை கைப்பற்றினர். அவர் மீது தேனி மாவட்டம் பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் கஞ்சா வழக்கு பதிவு செய்தனர். இவ்வழக்கில் சவுக்கு சங்கர் மதுரை மாவட்ட சிறப்பு போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவர் மீது 2 முறை குண்டாஸ் பாய்ந்தது. குண்டாஸ் வழக்குகளை ரத்து செய்யக்கோரி சுப்ரீம் கோர்ட்டில் சவுக்கு சங்கர் வழக்கு தொடர்ந்தார். விசாரணை நடத்திய சுப்ரீம் கோர்ட் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதை ரத்து செய்து கடந்த செப்டம்பர் 25ஆம் தேதி ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து மதுரை மத்திய சிறையிலிருந்து வெளியே வந்த சவுக்கு சங்கர் மீண்டும் தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் சார்ந்த கருத்துக்களை சமூக வலைதளத்தில் பேசி வந்தார். இதற்கிடையே கஞ்சா வழக்கில் போதைப்பொருள் சிறப்பு தடுப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் சவுக்கு சங்கருக்கு எதிராக கோர்ட் பிடிவாரண்ட் பிறப்பித்தது. அதைத் தொடர்ந்து சென்னை தேனாம்பேட்டையில் சவுக்கு சங்கரை போலீசார் கைது செய்து மதுரை போதைப்பொருள் சிறப்பு தடுப்பு நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தினர். விசாரணை நடத்திய நீதிபதி டிசம்பர் 20ஆம் தேதி வரை சவுக்கு சங்கரை ரிமாண்ட் செய்ய உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து அவர் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.